உங்க ஆட்டத்தெல்லாம் அடக்க ஒருத்தர் வந்துட்டாருப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் Puducherry யில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த Bajaj Finance நிறுவனம் வந்து மக்களுக்கு கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடனை கொடுத்துட்டு அந்த கடனை திரும்ப வசூலிக்கும் போது ரொம்ப அடாவடித்தனமா வந்து நடந்துக்குவாங்க. இப்படிதான் Puducherry யில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. Puducherry யில ஹேமலதா அப்படின்ற பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த Bajaj Finance நிறுவனத்துக்கிட்ட இருந்து 16,000 ரூபாய் கடன் வாங்கி ஒரு ஸ்மார்ட் போன் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்மார்ட் போனை வாங்கி கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாசம் மாசமா பணம் வந்து கட்டியிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்கனால மாசம் மாசம் வந்து பணம் கட்ட முடியல. ஏன்னா அவங்களோட பினான்சியல் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமா வந்து போயிருக்கு. அதனால அந்த பணத்தை வந்து கட்டாம அப்படியே விட்டுட்டாங்க. அதனால இந்த Bajaj Finance நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஹேமலதா அப்படின்ற பெண்ணை கூப்பிட்டு, இதோ பாருங்க, நீங்க கொஞ்சம் பணம் தான் வந்து கட்டிருக்கீங்க, இன்னும் வட்டி முதல் ரெண்டையும் சேர்த்து 35,000 ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டும் அந்த பெண் வந்து கட்டாம விட்டுருக்காங்க. இதனால இந்த வட்டி குட்டி போட்டு நிறைய அமௌண்ட் வந்து சேர்ந்து மொத்தம் வந்து எவ்வளவு கட்டணும்னு சொல்லிட்டாங்கன்னா 70,000 ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து பணம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த ஹேமலதா அப்படின்ற பெண் வந்து அரண்டே போயிட்டாங்க. என்னடா இது, நான் வாங்கின கடனும் வந்து 16,000 ரூபாய் தான், அதுக்கு போய் 70,000 ரூபாய் கட்ட சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அந்த ஷாக்ல இருக்கும்போதுதான் ஹேமலதா அப்படின்ற பெண்ணுக்கு வந்து ஒரு போன் ஒண்ணு வந்திருக்குங்க. அந்த போன்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோ பாருங்க, நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து பேசுறோம், நீங்க வந்து இந்த மாதிரி கடனை வாங்கி கட்டாம விட்டுருக்கீங்க, இந்த கடனை வந்து நீங்க கட்டிதான் ஆகணும், கட்டல அப்படின்னா உங்களை வந்து ஜெயில தூக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காங்க. உடனே இந்த போன்ல வந்து இந்த மாதிரி கான்வர்சேஷனை வந்து கேட்டவுடனே அந்த ஹேமலதா அப்படின்ற பெண் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தொகுதியோட எம்எல்ஏ கிட்ட போய் இந்த மாதிரி நான் கடன் வாங்கி கட்டாம விட்டுட்டேன், ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு போன் பண்ணி மிரட்டுறாங்க, எப்படியாவது என்னை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அந்த எம்எல்ஏ வந்து என்ன பண்ணிருக்காருன்னா விசாரிச்சிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து யாரு கால் பண்ணா, என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து விசாரிச்சிருக்காரு. அப்ப போய் கேட்கும் போதுதான் வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க யாருமே வந்து கால் பண்ணலையே, நாங்க எதுக்கு வந்து கால் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த Bajaj Finance நிறுவனத்தோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க. என்னன்னா, இந்த நிறுவனத்தோட ஊழியர் தான் ஒருத்தர், ஒரு பெண்மணி வந்து இது மாதிரி வந்து பேசியிருக்காங்க. நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறோம், நீங்க வந்து பணத்தை கட்டல அப்படின்னா ஜெயில தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மாதிரி வந்து பொய்யா அந்த நிறுவன பெண்ணு தான் வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அங்க உள்ளவங்க எல்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுவும் இந்த சுயேட்சை எம்எல்ஏவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த Bajaj Finance நிறுவனத்துக்கு போய் ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்துல வந்து ஈடுபட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நீங்க வந்து பண்றீங்க, 16,000 ரூபாய்க்கு வாங்கின கடனுக்கு வந்து நீங்க வந்து 70,000 ரூபாய் வரைக்கும் வந்து கட்டணும்னு சொல்றீங்க, இது எப்படி நியாயமா வந்து இருக்கும்? நீங்க அப்பாவி மக்களோட பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு Bajaj Finance நிறுவனம் வந்து என்ன விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, நாங்க ஒரு பைசா கூட நாங்க எக்ஸ்ட்ரா வந்து வாங்கல, அவங்க கடனை வாங்கி கரெக்டா கட்டியிருந்தா பரவாயில்ல, கரெக்டா கட்டாம இந்த மாதிரி நிலுவையில வந்து வச்சனாலதான் இந்த அளவுக்கு வந்து வட்டி குட்டி போட்டு இவ்வளவு தூரம் அமௌண்ட் வந்துருச்சு, நாங்க ஒண்ணும் யார் பணத்துக்கும் ஆசைப்படலன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. இவங்களுக்கு கொடுத்த கடனை வந்து வசூலிக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உரிமை இருக்கு. ஆனா இந்த மாதிரி கடன் வாங்கி திரும்ப கட்டல அப்படின்னோடனே எப்படிலாம் வந்து பொய்யா பேசுறாங்க பாருங்க. நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறோம், நாங்க இப்படி பேசுறோம் அப்படி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து Bajaj Finance ஊழியர்கள் வந்து மக்களை மிரட்டிட்டு தான் இருந்தாங்க, நீங்க கடன் கொடுக்கலன்னா அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. அதை வந்து பெருசா மக்கள் கண்டுக்கலன்னோடனே இந்த மாதிரி மாத்தி மாத்திலாம் வந்து பொய் சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதுல வந்து எல்லாருமே யாரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து பாராட்டியிருக்காங்க. அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து இவ்வளவு தூரம் கஷ்டம் வந்தவுடனே எப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்து இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்றாரு, இது உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி Bajaj Finance நிறுவனத்துல இருந்து கடன் வாங்குறவங்க கொஞ்சம் வந்து உஷாரா வந்து இருக்கணுங்க. நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷன், கடன் தேவையே தேவை அப்படின்ற சமயத்துலதான் வந்து வாங்கணும். அதே மாதிரி எப்படி அந்த கடனை அவசர அவசரமா வாங்குறோமோ அதே மாதிரி திருப்பி கரெக்டா வந்து கட்டிடணும். அதை கட்டாம நம்ம பாட்டுக்கு இப்படி மறந்துட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி ஒரு நிலைமை தான் நமக்கும் வந்து வரும். அதனால இந்த மாதிரி கடன் விஷயத்துல எல்லாத்துலயுமே நம்ம வந்து கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.